கிறிஸ்துவில் மிகவும் பிரியமான அன்பு உறவுகள் அனைவருக்கும் எனது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பிறப்பு பெருவிழாவின் வாழ்த்துக்களை பாசத்தோடு உங்கள் அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கிறேன். Wish you all a happy Christmas. அன்பு உறவுகளே, இன்றைய இந்த கிறிஸ்துமஸ் பெருவிழா நாளினுடைய செய்தியை உங்களோடு எளிமையாக பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். அன்பு உறவுகளே, நாம் விரும்பினாலும் விரும்பவில்லை என்றாலும் ஏதோ ஒரு சூழலில் நாம் சிக்கிக் கொள்கிறோம், சிக்கி தவிக்கிறோம். இந்த மூன்று வாசகங்களுடைய சூழல்களை, பின்னணியை நாம் சற்று நம் கண்முன் கொண்டு வர வேண்டும். நான் லூக்கா நற்செய்தியிலிருந்தே தொடங்கலாம் என்று நான் நினைக்கிறேன். லூக்கா நற்செய்தியாளர் இரண்டாவது அதிகாரம் ஒன்றிலிருந்து பதினான்கு வரை உள்ள வாசிக்கப்பட்ட இன்றைய அந்த வாசகம், அந்த சூழல் நமக்கு ஒன்றை தெளிவுபடுத்துகிறது. அக்காலத்தில் அகுஸ்து சீசர் தம் பேரரசு முழுவதும் மக்கள் தொகையை கணக்கிடுமாறு கட்டளை பிறப்பித்தார் என்று தொடங்குகிறது. அகுஸ்து சீசரை பற்றி வாசிக்கிறோம், குரேனி என்கிற ஆளுநரை பற்றி வாசிக்கிறோம். அப்போ இந்த கணக்கெடுப்பு என்று சொன்னாலே, கட்டளை பிறப்பித்தார் என்று சொன்னாலே, இது ஏதோ ஒரு அன்பின் கட்டளை கிடையாது, இது அதிகாரத்தினுடைய கட்டளை. ஒருவன் தன்னுடைய அதிகாரத்தை நிலைநிறுத்த துடித்து கொண்டிருக்கிறான். அங்கே பரபரப்பான ஒரு சூழல். இன்றைக்கும் கூட நாம் வைத்து கொண்டிருக்கிற ஒரு ஆதார் அடையாள அட்டையில திருத்தம் கொண்டு வர வேண்டும் என்றால் நாம் எத்தனை பேருக்கு அதை செய்ய தெரியும் என்று தெரியவில்லை. மற்ற படித்தவர்களுக்கு அது தெரியாது. நாம் ஒரு கணினி மையத்திற்கோ அல்லது மற்ற இடங்களுக்கோ சென்றுதான் அதை கொடுத்து நாம் அதை திருத்தம் செய்து கொண்டு வருகிறோம். அப்போ இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக கணக்கெடுப்பு நடந்து கொண்டிருக்கிறது. தங்களுடைய குடும்பத்தினுடைய பெயர்களை எல்லாம் பதிவு செய்ய வேண்டும் என்றால் ஒரு எளிமையான குடும்பம் எவ்வளவு எல்லாம் பாடுபட வேண்டும், எவ்வளவு அவதிக்குள்ளாக வேண்டும் என்பதை நினைத்து பார்க்க வேண்டும். அதுக்குத்தான் இந்த விழா. அந்த பின்னணியில இன்றைக்கு என்னுடைய குடும்பம் படுகிற பாடுகள், அதை நாம் யோசித்து பார்ப்போம். கிறிஸ்துமஸ்னா என்ன அப்படின்னா, எல்லாம் சரியா மாறட்டும், அப்புறமா நான் வந்து பிறக்கிறேன்னு ஆண்டவர் சொல்லவே இல்லையே. இந்த உலகம் எல்லாம் சரியா மாறட்டும், பிரச்சனைகள்லாம் இல்லாம, குழப்பம்லாம் இல்லாம, கவலைகளே மக்கள் கவலை இல்லாம இருக்கட்டும், அப்புறமா நான் வந்து பிறக்கிறேன்னு கடவுள் சொல்லியிருந்தா அவர் கடவுளே இல்லை, அவர் எனக்கு தேவையும் இல்லை. அப்போ நான் என்னுடைய சூழல், என் குடும்ப சூழல் எப்படி இருக்கிறதுன்னு சொன்னா, அன்னைக்கு அந்த அந்த உலகம் எவ்வாறு பரபரப்பா இருந்ததோ, அதிகாரத்துக்கு உட்பட்டிருந்ததோ, ஒருவன் அதிகாரத்தை நிலைநிறுத்த துடித்து கொண்டிருந்தானோ, அந்த சூழலுக்கு மத்தியில அமைதியாக ஒருவர் ஆண்டவர் கடவுள் மனிதராக பிறக்கிறார் என்றால், என்னுடைய குடும்பம் இன்னைக்கு இருக்கிற சூழல் என்ன? வலிக்குது, வேதனையா இருக்குது, இழப்புகளை சந்திச்சிருக்கிறேன், இது இந்த இழப்புகளை ஈடு செய்யவே முடியாது, நம்பிக்கை இழந்துட்டேன், இனி வாழவே தேவையில்லை என்ற முடிவு எடுத்திருக்கிறேன். இதையெல்லாம் உண்மைதான். இதான் சூழல். இந்த சூழல்ல இதான் கள நிலவரம். இந்த சூழல்ல எவ்வாறு அன்றைக்கு இயேசு கிறிஸ்து பிறந்தவர், இன்றைக்கு என்னுடைய இந்த சூழலை, என் குடும்பம் அனுபவிச்சுட்டு இருக்கிற இந்த சூழல்ல இந்த கிறிஸ்துமஸ் எனக்கு என்ன செய்தியை தருகிறது அப்படின்னா, எல்லாம் பர்ஃபெக்டா இருக்கட்டும், அப்புறமா நான் வந்து பிறக்கிறேன்னு நினைச்சிருந்தானா அவர் எனக்கு தேவையில்லை. நான் இன்னைக்கு பர்ஃபெக்டா இல்லை, நான் ஒரு குணமா இல்லை, நான் சுகமா இல்லை, ஆரோக்கியமா இல்லை, நான் வந்து வலிமையா இல்லை, நான் தொழில முன்னேற்றம் காணல, பின்தங்கி இருக்கிறேன். இது எல்லாம் சரி செய்ய ஒருவர் எனக்கு வேண்டும். அவர் என்னை போல பிறந்திருக்கிறார். எனவே இது நம்பிக்கை தரக்கூடிய ஒரு நாள். என்ன இந்த சூழல்? இந்த சூழல்ல எனக்கு ஒருத்தர் வேணும். இருட்டில் எனக்கு ஒரு வெளிச்சம் தேவை இல்லையா? என்னுடைய பலவீனத்துல எனக்கு ஒரு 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 ஆறுதல் தேவை. என்னுடைய இழப்புல எனக்கு யாராவது ஒருத்தர் ஆறுதல் சொல்லணும். அதுபோல இந்த சூழலை நாம் வைத்துக்கொண்டு என் அன்பு உறவுகளே, முதல் வாசகத்துக்கு நாம கடந்து போனோம்னா எஸ்ஐயா சொல்றாரு, காரிருளில் நடந்து வந்த மக்கள் பேரொளியை கண்டார்கள். சாவின் நிழல் சூழ்ந்துள்ள நாட்டில் குடியிருப்பவர் மேல் சுடர் ஒளி உதித்துள்ளது அப்படின்னு சொல்றாரு. அப்போ இந்த காரிருள்னா என்ன? அதை நாம சற்று விளக்கி பார்க்க வேண்டும். இந்த காரிருள் அன்பு உறவுகளே, இந்த இஸ்ரேல் மக்களுடைய வாழ்க்கையில ஒன்னா ரெண்டா சொல்லிட்டே போலாம், அடுக்கிட்டே போலாம். அரசியல் ரீதியாக, பொலிட்டிக்கல் ரீதியாக அவர்கள் பட்ட பாடுகள், வேற்றின மக்களோடு அவர்களுக்கு இருந்த போராட்டங்கள், எவ்வாறு எத்தனை சிறைப்பிடிப்புகள், அசிரியர்களோடு, பபு பாபிலோனியர்களோடு, எகிப்துல இப்படி அவர்கள் ஒவ்வொரு கட்டத்திலும் அடிக்கு மேல அடி, நசுக்கப்பட்ட ஒரு இனம். அப்போ காரில் நடந்து வந்த மக்கள் பேரொளியை கண்டார்கள். ஒரு பக்கம் சமூக ரீதியாக ஒடுக்கப்பட்டது, ஒரு பக்கம் தனிப்பட்ட விதத்தில் அவர்கள் கடவுளை விட்டு விலகி சென்று பாவம் செய்தது. இப்போ இதெல்லாம் தான் இந்த டார்க்னஸ் அப்படின்ற ஒரு வார்த்தைக்குள்ள நம்ம சுருக்கி சொல்ல முடியும் இல்லையா? ஒரு ஒரு கடிதம் எழுதி அதை ஒரு ஒரு கவருக்குள்ள நம்ம அடைத்து நாம் தபால் நிலையத்துக்கு சென்று அதை நாம் செலுத்துவது போலதான். அப்போ என்னுடைய அந்த இருள் அப்படின்ற ஒரு ஒற்றை வார்த்தைக்குள்ள இவ்வளவு வலி இருக்கிறது. சமூக வலியும் இருக்கிறது, தனிப்பட்ட பாவங்களும் அதுல மறைந்திருக்கிறது. அப்ப காரிருள் நடந்து வந்த மக்கள் பேரொளியை கண்டார்கள் அப்படின்னா, அந்த எவ்வாறு அந்த இருளுக்கு ஒற்றை வார்த்தைக்கு அவ்வளவு ஆழமான விளக்கங்கள் இருக்கிறதோ, பேரொளி என்கிற அந்த ஒற்றை சொல்லுக்கு கூட மிகப்பெரிய மகத்துவம் இருக்கிறது. அது நம்பிக்கையான ஒரு வார்த்தை. அது அதுதான் இயேசு கிறிஸ்து. வெறும் வார்த்தை அல்ல, அவர் வார்த்தையானவர் இன்றைக்கு என்னோடு வந்திருக்கிறார், என்னோடு தங்க வந்திருக்கிறார். இம்மானுவேல், காட் வித் அஸ், அவர் என்னோடு தங்க வந்திருக்கிறார். அந்த நாளை நான் எவ்வாறு கொண்டாட வேண்டும்? என்னோடு தங்க வந்திருக்கிற ஒரு நாளை, கடவுள் என்னோடு தங்க வந்திருக்கிற ஒரு நாளை நான் எவ்வாறு கொண்டாட வேண்டும்? அதை மனமகிழ்ந்து தான் கொண்டாட வேண்டும். எனக்காகவே வந்திருக்கிறார், வேற யாரோ ஒருவருக்காக அல்ல. எனக்காகவே வந்திருக்கிறார், என்னை போலவே வந்திருக்கிறார், என்னை தேற்றிட வந்திருக்கிறார். அந்த நாள் தான் இந்த நாள். அப்போ யாரெல்லாம் நீங்க வருத்தத்துல இருக்கிறீங்களோ, வலியில இருக்கிறீங்களோ, வேதனையில இருக்கிறீங்களோ, என் அன்பு உறவுகளே, ஆண்டவர் இந்த சூழல்ல தான். எப்படி நீங்க உங்களுடைய குடும்பம் இன்னைக்கு இருக்கிற என்ன சூழ்நிலை யோசிச்சு பாருங்க.
நல்லாவே இல்லை ஃபாதர், ஒரு மாதிரி பயமா இருக்குது ஃபாதர், நீங்கள் சொல்றீங்களா? அப்போ இந்த நாள் ரொம்ப பொருத்தமான நாள். இந்த நாளை நாம் சந்திப்பதற்கு காத்து இதற்காக தான் காத்து கொண்டிருந்தோம். அன்பு உறவுகளே, உங்களுக்கு ஒருவரை பற்றி நான் சொல்ல நான் ஆசைப்படுகிறேன். தாமஸ் ஏ டார்சி என்கிற ஒரு மனிதர், அமெரிக்காவில் ஜார்ஜியா என்கிற ஒரு மாகாணத்தில் பிறந்தவர், ஒரு கருப்பினத்தவர் தான். மிகப்பெரிய ஒரு ரேப் பாடகர் இவர். ஜாஸ் பாடகர் பாடல்களெல்லாம் இயற்றி இசையமைத்து உலக அரங்கில மிகப்பெரிய ஒரு புகழ்ச்சியை பெற்றிருந்த ஒரு மனிதர். மூவாயிரம் பாடல்களுக்கு மேலாக எழுதி இசையமைத்திருக்கிற ஒரு மனிதர். அவர் எங்கு சென்றாலும் பாடினாலும் அவ்வளவு கைத்தட்டல்களும் ஆரவாரமும் கிடைக்குமாம். அவ்வாறு பிற்காலத்தில் இந்த இவர் இவர் இந்த ஜாஸ் பாடல்களை எல்லாம் பாடிக்கொண்டிருந்தவர் நற்செய்தியினுடைய பாடல்கள் எழுதி இசையமைத்து பாடல்களை பாட ஆரம்பித்திருக்கிறார். நற்செய்தி கூட்டங்களுக்கு சென்று பாடல்களை பாடி மக்களை மனந்திருப்ப செய்திருக்கிறார். அவர் பாடினாலே அவ்வளவு ஒரு ஆன்மீக எழுச்சி பிறக்குமாம் மக்கள் மத்தியிலே. அவ்வாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி இரண்டாம் ஆண்டு இந்த தாமஸ் ஏ டார்சி என்கிற இந்த பாடகர், புகழ்பெற்ற இந்த பாடகர், ஒரு ஒரு ரிவைவல் மீட்டிங், எவ்வாறு நாம் தியானம் என்று சொல்லுகிறோமோ, ஆன்மீக மையம் என்று சொல்லுகிறோமோ, அதுபோல ஒரு ஒரு ரிவைவல் மீட்டிங் அங்கே போயிட்டு அவர் பாடல்களை பாடிக்கொண்டிருக்கிறார். கடவுளுடைய வார்த்தைகளை சொல்லி போதித்து கொண்டிருக்கிறார். அந்த நேரத்தில் அவருக்கு ஒரு செய்தி வருகிறது. என்ன செய்தி என்றால், கருவுற்றிருந்த பேறுகால வேதனையில் துடித்து கொண்டிருந்த தன்னுடைய மனைவி மருத்துவமனையிலே அவர் என்ன பண்றாருன்னா, குழந்தையை பெற்றெடுத்து விட்டு இறந்து போகிறார். பேறுகால வேதனையில அவர் இறந்து போகிறார். இந்த செய்தி வருகிறது. அவர் உடனடியாக கூட அதை ரத்து செய்து விட்டு போக முடியவில்லை. அந்த அந்த பாடல்கள் எல்லாம் பாடி முடித்து விட்ட பிறகு அவர் போகிறார். பார்த்தால் மனைவி இறந்து கிடக்கிறாள். என் அன்பு உறவுகளே, இதை இதை கேட்கறது, இதை படிக்கிறப்பவே நம்ம கண்களில் அவ்வளோ தண்ணி வருது. யோசிச்சு பாருங்க எப்படி இருக்கும். அவ்வளோ உயிருக்கு உயிராக நேசிச்ச தன் மனைவி பிள்ளையை பெற்றெடுக்கிற அந்த வழியில இறந்து விட்டாள் என்றால் இதை யோசித்து பாருங்கள் எப்படி இருக்கும் இந்த வலி. சரி, என்ன நடக்கிறது? சற்று நேரத்துக்குள் பார்க்குறோம், கொஞ்ச நேரத்துக்குள்ள அந்த அந்த பச்சிளம் குழந்தையும் இறந்து போகிறது. எவ்வளவு வலி யோசித்து பாருங்கள். ஒருவன் வலியின் உச்சத்தில் இருந்திருக்க வேண்டும். கடவுளை பற்றி பாடிக்கொண்டிருக்கிறேன், உன்னை பற்றி பாடிக்கொண்டிருக்கிறேன், உன்னுடைய வார்த்தைகளை இந்த உலக மக்களுக்கு நான் அறிவித்துக் கொண்டிருக்கிறேன், என்னை கைவிட்டு விட்டாயே என்கிற எண்ணெல்லாம் ஒரு பக்கம் அவருக்கு தலை தோங்கி வருகிறது, அழுகை வருகிறது, விரக்திக்கு சென்று விடுகிறார். மறுநாள் தன்னுடைய அந்த பச்சிளம் குழந்தையும் தன் மனைவியையும் அவர் அடக்கம் செய்துவிட்டு தன்னை தனிமைப்படுத்திக் கொள்கிறார். யாரையும் பார்க்க பிடிக்கல, எதை பற்றியும் பேச பிடிக்கல, கடவுள் என்னை விட்டுட்டார், என்னை கைவிட்டுட்டார் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய அறைக்குள் சென்று தன்னை தாழிட்டு கொண்டார். அடைச்சிட்டார், வெளியே வரல, தனிமைப்படுத்திக்கிட்டார். எதை பற்றியும் பேச பிடிக்கல, பாட பிடிக்கல. அவ்வளவு புகழ்பெற்ற அவருடைய விரல்களெல்லாம் விளையாடுமாம் அந்த கீபோர்டில். அப்படிப்பட்ட ஒரு மனிதர் கடவுள் என்னை கைவிட்டு விட்டார் என்று சொல்லி தன்னை தனிமைப்படுத்திக் கொண்டார். தன்னுடைய கிரீஃப் என்று சொல்கிறோம், சோகம், வேதனை, அழுகை இதெல்லாம் உச்சத்துல இருக்குது. அந்த சோகம் நெஞ்ச தொண்டை அடைக்குது அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அந்த அளவுக்கு அவர் மாறிட்டார். அப்போ ஒரு மூன்று நாளுக்கு பிறகு அவருடைய நண்பர் ஒருவர் வந்து, ஏன் இப்படி தனியா இருக்கிற, நீ வெளியே வா, உன்னுடைய சோகத்தை நீ ஆண்டவர்கிட்ட சொல்லு, அது ஆண்டவருக்கு கடத்து, நீ எவ்வளவு சோகமா இருக்கிறன்றதை ஆண்டவருக்கு கடத்து அப்படின்னு சொல்லுகிற பொழுது மிக அழகான ஒரு பாடலை அந்த நேரத்துல அந்த தாமஸ் ஏ டார்சி என்கிற அந்த மனிதர் எழுதுகிறார். மிக அழகான ஒரு பாடல், அற்புதமான ஒரு பாடல். என்ன பாடல் தெரியுமா பிரியமானவர்களே? Precious Lord, take my hand, lead me on, let me stand, lead me home என்கிற ஒரு பாடல். என் ஆண்டவரே, என்னுடைய கரத்தை பற்றிக்கொள். இது ரொம்ப அதை படிக்கிற பொழுதே எனக்கு அழுகைதான் வருகிறது மக்களே. எவ்வளவு ஒரு வேதனை பாருங்க. என் ஆண்டவரே, என் கரங்களை இறுக பற்றிக்கொள், என்னை வழிநடத்து, என்னை எழுந்து நிற்க, எனக்கு எழுந்து நிற்க துணிவை தா, என்னை மீண்டுமாக உன் இல்லத்திற்குள் அழைத்து செல் என்கிற ஒரு அற்புதமான பாடல், நம்பிக்கை தருகிற பாடல். இந்த பாடல் அவ்வளவு மில்லியன் கணக்கில் இது மக்கள் பார்க்கிறார்கள், அவருடைய வாழ்க்கை மாறுகிறது. இந்த பாடலுடைய இன்னொரு தனிச்சிறப்பு என்னவென்றால், மார்டின் ஜூனியர் மார்டின் லூதர் என்று சொல்கிறோமே, அந்த அவருடைய அவருடைய இறப்பின் வேலையிலும் கூட இந்த பாடல் ஒலிக்கப்படுகிறது என்று வரலாறு நமக்கு சொல்லுகிறது. அன்பில் பிரியமானவர்களே, நம்ம வாழ்க்கையில கார் இருள் நடந்து வந்த மக்கள் பேரொளியை கண்டார்கள் என்று பார்க்கிறோமே, அந்த மக்களுக்கு எப்படி இருந்திருக்கும் யோசிச்சு பாருங்க. இந்த தாமஸ் ஏ டார்சியினுடைய நிலைமைதான் அந்த அந்த இஸ்ரேல் மக்களுடைய வாழ்க்கையிலும் கூட. அப்போ கடவுள் நம்மளை கைவிட்டதில்ல, நம்ம நம்ம விட்டு விலகி போல, அவர் நம்மோடவே இருக்கிறார், நம் உடனே இருக்கிறார், நம்மை நமக்குள்ளே இருக்கிறார். வெளியில ஒரு அடிபட்டுச்சு, காயமாகிடுச்சு, இந்த வெளி காயத்தை நான் மருந்திட்டு அதை ஆற்றிக்கொள்ளலாம். எனக்கு உள்ள ஏற்பட்டிருக்கிற இந்த காயத்திற்கு மருந்திடுவது யார்? அப்போ அங்க ஆண்டவர் இயேசு கிறிஸ்து எனக்கு வேணும், கடவுள் எனக்கு வேணும். அவரால் தான் அந்த இன்னர் ஹீலிங், அந்த உள்மன நோயை சுகப்படுத்த முடியும், ஆறுதலை கொண்டு வர முடியும். அவன் நம்பிக்கைக்கு நம்பிக்கை கொண்டு வரக்கூடியவர் அவர்தான். என் இருள் பாய்ந்த அந்த வாழ்க்கையில வெளிச்சத்தை கொண்டு வரக்கூடியவர் அவர்தான். என் வேதனை, என் துன்பம், துயரம் எல்லாவற்றையும் மாற்றக்கூடிய ஒருவர், வியத்தகு ஆலோசகர், என்றும் உள்ள இறைவன், அமைதியின் அரசர் அவர்தான். அவரால் தான் எனக்கு மாற்றம் வரும். அப்ப பிரியமானவர்களே, இன்றைய மீண்டுமாக நற்செய்திக்கு நாம் கடந்து வருகிறோம். அகஸ்து சீசர் இல்லையா கட்டளை பிறப்பித்தார் என்று பார்க்கிறோம். அந்த சூழல தான் இங்க குழந்தை பிறக்கிறது. அப்படி குழந்தை பிறக்கிற போது பிரியமான அன்பு உறவுகளே, ஆண்டவர் மெசியா பிறந்துட்டார். அப்படி பிறந்துட்டார் அப்படின்றத செய்திய யாருக்கு முதல்ல போய் சேர்ந்துருக்கணும்? அகஸ்து சீசருக்கு தான் கண்டிப்பா போய் சேர்ந்துருக்கணும். முறைப்படி பார்த்தா அதிகாரத்தினுடைய பின்னணியில பார்த்தா கண்டிப்பா அவருக்கு தான் இந்த செய்தி சென்று சேர்ந்திருக்க வேண்டும் இல்லையா? ஆனா இது தலைகீழாக போகிறது. இந்த செய்தி முதல்ல யாருக்கு போகிறது பாருங்கள். லூக்கா நற்செய்தியில நம்ம பார்க்கிறோம். அப்பொழுது அப்பகுதியில் உள்ள வயல்வெளியில் இடையர்கள் தங்கி இரவெல்லாம் தங்கள் கிடையை காவல் காத்து கொண்டிருந்தார்கள். அப்போ இந்த இடையர்கள் யார் அப்படின்னா என்னதான் நான் நினைச்சுக்கிறேன். உங்களை நீங்க நினைச்சுக்கிட்டீங்கன்னா சந்தோஷம்தான். அந்த இடையர்கள் எளிமையானதான். இயேசு பிறந்துட்டார்ன்ற செய்தியை மேலேருந்து வந்திருக்கணும். ஆனா அப்படி போல, இது இங்க கீழ இருந்து போகுது. அடிமட்டத்தில் இருக்கிற, விளிம்பு நிலையில் இருக்கிற, சமுதாயத்தில் புறம்பே தள்ளப்பட்ட அந்த மனிதர்கள் ஊருக்கு புறம்பு தான் இந்த கிடை மடக்குவாங்க. ஆடுகளை மடக்கி வைத்திருப்பாங்க. ஊருக்கு உள்ள இல்ல, ஊருக்கு வெளியில ஒதுக்குப்புறமா தான், வயல் வெளியில தான் இந்த ஆடுகளை கிடையை மடக்கி வைத்திருப்பாங்க. நான் கண் கூட பார்த்துருக்கிறேன். நூறு ஆடு இரநூறு ஆடு அது மடக்கி வச்சிருப்பாங்க. அந்த கழனிலேயே இந்த இடையர்கள் அவங்க படுத்து உறங்குவாங்க. குளிர்காலமாக இருக்கலாம், வெயில் காலமாக இருக்கலாம், அந்த கழனிலேயே அவர்களுடைய படுக்கை அமைத்து படுத்திருப்பாங்க. அப்படின்னா அவர்கள் நைட்டெல்லாம் அவர்கள் விழித்திருக்க வேண்டும். நரி வருமா, நரியிடத்திலிருந்து காப்பாற்ற வேண்டும், திருடத்திலிருந்து காப்பாற்ற வேண்டும். அப்போ இரவெல்லாம் அவர்கள் இவரு அந்த நற்செய்தி, முதல் நற்செய்தி யாருக்கு போகுது? இயேசு பிறந்துட்டாருன்ற செய்தி யாருக்கு போகுதுன்னா, மேல நின்னுக்கிறவனுக்கு இல்ல, வசதி வாய்ப்புல இருக்கிறவனுக்கு அல்ல, கம்ஃபர்டபுள் ரொம்ப சௌகரியமா இருக்கிறவனுக்கு இல்ல, கழனியில படுத்துட்டு இருக்கிறவனுக்கு. எவ்வளவு சந்தோஷமான செய்தி பாருங்கள். இந்த செய்தி உங்களுக்கு தான். நீ துன்பத்துல இருக்கனா உனக்கு தான். பாருங்க என் அன்பு உறவுகளே, அப்பகுதியில் உள்ள வயல் வெளியில் மெத்தையில படுத்துன்னு இருக்கிறவனுக்கு இல்ல, மாளிகையில படுத்து உறங்குறவனுக்கு அல்ல, இரவெல்லாம் எந்த தொந்தரவும் இல்லாமல் அவன் உறங்கி கொண்டிருக்கிறானே அவனுக்கு இல்ல, விழித்து கொண்டிருக்கிறானே வயல் வெளியிலே கிடையை காவல் காத்து கொண்டிருந்தார்கள். திடீரென்று ஆண்டவருடைய தூதர் அவர்கள் வந் அவர்கள் முன் வந்து நின்றபோது ஆண்டவர் மாட்சி அவர்களை சுற்றி ஒளிந்தது. என் அன்பு உறவுகளை, நீங்க துன்பத்துல இருக்கிறீங்கன்னா நீங்க வயல்வெளியில இருக்கிறீங்கன்னு அர்த்தம். நீங்க இரவுல இருக்கிறீங்கன்னு சொன்னா, அந்த இரவுல நீங்க விழித்திருக்கிறீங்கன்னு சொன்னா, துன்பத்திலையும் நீங்க நம்பிக்கையில தளராம இருக்கிறீங்கன்னு சொன்னா, உங்களை சுற்றிலும் என்ன வருமாம்? ஆண்டவரின் மாட்சி அவளை சுற்றி ஒளிந்தது என்று பார்க்கிறோம். மிகுந்த அச்சம் அவளை ஆட்கொண்டது. வானதூதர் அவரிடம், anjatheergal, இதோ எல்லா மக்களுக்கும் பெருமகிழ்ச்சியூட்டும் நற்செய்தி உங்களுக்கு அறிவிக்கிறேன். இன்று ஆண்டவராகிய மெசியா என்னும் மீட்பர் உங்களுக்காக தாவீதின் ஊரில் பிறந்திருக்கிறார். குழந்தையை துணிகளில் சுற்றி தீவனத் தொட்டியில் கிடத்தி இருப்பதை காண்பீர்கள். இதுவே உங்களுக்கு அடையாளம் என்று அவர்கள் சொல்லுகிறார்கள். அப்போ இதுல சுருக்கமா வேக வேகமா நம்ம ஓட்டி பார்க்க வேண்டிய செய்திகள் இருக்கிறது. ஏன் இடையர்களுக்கு? ஏன்னா கடவுள் என்னை போல பிறந்திருக்கிறார், என்னை கை தூக்கி விட வந்திருக்கிறார். மாட மாளிகையிலே சௌகரியமாக உறங்கிக் கொண்டிருக்கிறவனுக்காக வரவில்லை, வயல்வெளியிலே துன்பப்பட்டு கொண்டிருக்கிற, துயரத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற எனக்காகவே அவர் வந்திருக்கிறார். இந்த உலகம் எல்லாம் சரியா மாறட்டும் அப்புறம் நான் வரேன்னு அவர் காத்திருக்காம நான் என் கஷ்ட நான் கஷ்டப்படுறன்றதுக்காகவே உடனடியாகவே அவர் இறங்கி வந்திருக்கிறார். அதான் இந்த கிறிஸ்மஸ். இன்னைக்கு ஆண்டவர் குழந்தையா பிறக்கணும்னு அவசியம் இல்லைங்க. இங்க வந்து அவரெல்லாம் இங்க இறங்கி வரணும்னு அவசியமே இல்லை. வந்து இறங்கி வந்து என்கிட்ட எப்படி இருக்கிறேன்னு கேட்டுட்டு போனாரு அப்படின்னு நம்ம சொல்றோமே, மனிதர்களை குறித்து சொல்றோமே. அப்படின்னா என்ன அர்த்தம்? அவர் இந்த நேரத்துல வந்து என்ன போல பிறக்கணும்னு அவசியமே இல்லை. ஏன் பிறந்தாருன்னா, நீ கஷ்டப்படுற, நான் கஷ்டப்படுறேன், அதை பார்த்துட்டு அவரால் இருக்க முடியல, அதனால அவர் குழந்தையாக அங்கே பிறந்து வந்திருக்கிறார் என்னை காப்பாற்ற. அப்ப செய்தி தரப்பட்டிருக்கிறது. இரவெல்லாம் அப்படின்னும் விழித்திருந்தார்கள் என்று பார்க்கிறோம். விழிப்பா இருக்கிறவனுக்கு தான், யார் கவனத்தோடு இருக்கிறாங்களோ அவர்களுக்கு கடவுளுடைய சந்திப்பு கிடைக்கும். God will encounter the people who are attentive. தூங்குறவனுக்கு இல்லை. தூங்குறவனை பத்தி அவர் ஏன் கவலை பண்ணணும்? இல்லை இல்லை இல்லை. விழிப்பாரவனுக்கு, கலக்கத்தில் இருக்கிறவனுக்கு, வேதனையில் இருக்கிறவனுக்கு, சொல்லனா துயரத்துல மாட்டி சிக்கி தவிக்கிறவனை பார்த்து அவர் வர்றார். டேய் நான் இருக்கிறேன் வா அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டோடைய தூதர்கள் அவர் முன் தோன்றி சொல்றப்போ anjatheergal அப்படின்றாங்க. இன்னைக்கு செய்தி தான், கிறிஸ்துமஸ்னுடைய செய்தி தான். நீங்க இனிமே பயப்படாதீங்க. கடவுள் உங்க குடும்பத்துல பிறந்திருக்கிறார். உன்னுடைய துன்பத்துல, வேதனையில, நெருக்கடியில கடவுள் பிறந்திருக்கிறார், பயப்படாத, சந்தோஷமா இரு, சந்தோஷமா இரு. ஆண்டவர் பிறந்திருக்கிறார். அதான் செய்தி. anjatheergal, பெருமகிழ்ச்சியூட்டும் செய்தி. இனிமே நீ நல்லா இருக்க போற. உன்னை பாதுகாக்கிறவர் வந்துட்டார், உன்னை பராமரிக்கிறவர் வந்துட்டார், உன்னை கைவிடாதவர் வந்துட்டார், உன்னை நினைவில் வைத்துக் கொள்பவர் வந்து விட்டார். நீ மறக்காத, நீ பயப்படாத அப்படின்றதுதான் செய்தி. சரி, அப்போ அவர்களுக்கு ஒரு அடையாளம் ஒன்று கொடுக்கப்படுகிறது. மீட்பர் உங்களுக்காக தாவீதில் பிறந்திருக்கிறார். தாவீதின் ஊர் என்னது? பெத்லகேம். பெத்லகேம்னா என்ன அர்த்தம்? அப்பத்தின் வீடு என்பது அர்த்தம். தாவீதின் ஊரில் பிறந்திருக்கிறார். குழந்தையை துணிகளை சுற்றி தீவன தொட்டியில் கிடத்தி இருப்பதை காண்பீர்கள். ஏன் குழந்தைய துணியில சுத்தணும்? இன்னைக்கெல்லாம் கூட பார்க்குறோம், இன்னைக்கு ரொம்ப விலையேறப்பட்ட துணிகளில் நம்ம குழந்தைகளெல்லாம் நம்ம சுத்துறோம், அல்லது ஆடைகளை வாங்கி அந்த குழந்தைகளை, பிறந்த குழந்தைகளை கடத்துகிறோம், தொட்டிலில் போடுறோம், என்னென்னவோ செய்கிறாங்க மக்கள். அன்னைக்கு அந்த அந்த குழந்தை அதுதான் கள நிலவரம், சூழல் அதான் இருக்கிற யதார்த்தமான ஒரு ஒரு கந்தையில் ஒரு துணியை எடுத்து அவர்கள் அதை சுற்றி வைக்கிறார்கள். இந்த இதை படித்து பார்த்தா ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். ஆச்சரியமா என்ன, வியப்பாக இருக்கும். இது எல்லா சமூகத்திலும் எல்லா கலாச்சாரங்களிலும் வாழையடி வாழையாக வருவதுதான். அப்படி துணியை சுத்துறது எதுக்கு தெரியுமா? அந்த குழந்தையுடைய கால்கள் இப்படி மடக்கிக்க கூடாது. அந்த குழந்தையுடைய காலை நல்லா நீட்டாக வைக்கணும். அதுக்காகவே அந்த குழந்தையுடைய கால்களை அவர்கள் அந்த துணியில சுற்றி அதை அழகாக பக்குவப்படுத்துவாங்க. இன்னொரு மரபு செய்தியும் இருக்கிறது. என்ன செய்தி என்றால், யூத கலாச்சாரத்தினுடைய முறைப்படி இந்த இந்த பலி செலுத்துவதற்காக அந்த அந்த ஆடு இல்லையா, கன்று, இளம் இளம் குட்டி, செம்மறி அது பிறந்த பொழுது என்ன பண்ணுவாங்கன்னா, எது பலி செலுத்த போது, பலி ஒப்பு கொடுக்க போறோன்ற ஒரு குட்டியை தேர்ந்தெடுக்கிறாங்கன்னா, அந்த குட்டியை அந்த துணியில சுத்தி பாதுகாப்பாங்களாம். எந்த அழுக்கும் படாம, எந்த ஒரு காயமும் படாம துணியில சுத்தி அவர்கள் பாதுகாப்பாங்களாம். அப்ப என் அன்பு உறவுகளே, யோசித்து பாருங்கள். இங்கு ஆண்டவர் இயேசு கிறிஸ்து துணியில சுத்தப்படுகிறார் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அவர் எனக்காக பலியாக போகிறார். செம்மறி அவர்தான். எனக்காக பலியாக போகிற செம்மறி அவர்தான். இந்த மகிழ்ச்சியான தருணத்துல என்ன போல பிறந்துட்டாரு அப்படின்னு ஒரு பக்கம் நினைச்சா, அதே பக்கத்துல ஏன் பிறந்திருக்கிறாருன்னா, அவருடைய வாழ்க்கை எனக்காக கொடுக்கறதுக்கு தான். தன்னுடைய இறைத்தன்மையை என்னோட பகிர்ந்துகிட்டாருங்க. இதை விட நான் என்ன என்ன சொல்லி அவரை நான் புகழ முடியும்? தன்னுடைய கடவுள் தன்மை என்னோடு பகிர்ந்துகிட்டார். தன்னுடைய வல்லமையை பகிர்ந்துகிட்டாரு. தன்னுடைய அன்பை பகிர்ந்துகிட்டார். எல்லாம் முழுசா அவர் கொடுத்துட்டார். அதுக்காக தான் அந்த பலி செலுத்தக்கூடிய அந்த அந்த ஆட்டுக்குட்டி அவர்கள் துணியில பொதித்து பாதுகாப்பார்களாம், தீமையிலிருந்து அழுக்கிலிருந்து பாதுகாப்பதற்காக. இன்னொன்று, எதை அந்த அந்த துணியில் சுற்றி வைத்திருப்பது எதை குறித்து காண்பிக்கிறது என்றால், நீங்கள் விடுதலை பயண நூல் புத்தகம் இருபத்தெட்டாவது அதிகாரம் எடுத்து முழுவதும் வாசித்து பாருங்கள். குருக்களுடைய திருவுடையை பற்றி அது பேசுகிறது. அது ஏ பிறந்திருக்கிற அந்த குழந்தை என்ன, எப்படி இருப்பார் அவரு? அவர் என்றும் உள்ள அரசர். அவர் தலைமை குருவா வரப்போறார். அதான் ஏசாயா சொல்லார், அவர் என்றும் உள்ள வியத்தகு ஆலோசகர், என்றுமுள்ள தந்தை, என்றுமுள்ள இறைவன், அவர் அமைதியின் அரசரா வரப்போறார் அப்படின்னா அந்த அவருடைய திருவுடை அந்த மேன்மையை சொல்லி காண்பிக்கிறாரு. பிரியமானவர்களே, ஏன் தீவன தொட்டி அப்படின்னா, பெத்லகேம் என்றால் அப்பத்தின் வீடு அப்படின்னு சொல்றோம். ஏன் இயேசு தீவன தொட்டியிலே அங்கே கிடத்தப்பட்டார் அப்படின்னா, தீவன தொட்டி என்பது உங்களுக்கு தெரியும், ஆடு மாடுகள் வந்து மேய்ச்சல் நிலத்தில இருந்து அவர்கள் அந்த ஆடு மாடுகளை நாம் வீட்டிற்கு கொண்டு வருகிற பொழுது, எனக்கு தெரியும், நான் ஒரு மாடு மேய்த்திருந்தேன். அந்த மாட்டை மேய்ச்சல் நிலத்துக்கு சென்று மேய்த்து முடித்து விட்டு அதை மீண்டுமாக வீட்டுக்கு கொண்டு வர, வீடு கிட்ட வர வர என்ன தெரியுமா நடக்கும்? அந்த மாட்டை என் கையில நான் இழுக்க முடியாது, கண்ட்ரோல் பண்ண முடியாது. அவ்வளவு தன் முழு வலிமையோடு எங்க ஓடும்னா, அந்த தண்ணி தொட்டியை நோக்கி அது ஓடும். ஏன்னா அந்த அதுக்குரிய பசி அப்படி. அன்பு உறவுகளே, தீவன தொட்டியில இயேசு பிறந்துட்டார் அப்படின்றது எவ்வாறு அந்த மாடு என்னை இழுத்து தள்ளிட்டு அந்த தண்ணி தொட்டிக்கு ஓடி தன்னுடைய பசியை ஆற்றி கொள்கிறதோ, அதுபோல என்னுடைய இந்த இருள் நிறைந்த இந்த வாழ்க்கைக்கு மத்தியில, என்னுடைய என்னுடைய அவலம் நிறைந்த இந்த வாழ்க்கைக்கு மத்தியில, அவமானம் நிறைந்த இந்த வாழ்க்கைக்கு மத்தியில, வலி நிறைந்த இந்த வாழ்க்கை மத்தியில, நானும் நீங்களும் இந்த இந்த தீவன தொட்டியில பிறந்திருக்கிற இயேசு கிறிஸ்து தான் எனக்கான பசியை ஆற்றப் போகிறவர், என் காயத்தை ஆற்றப் போகிறவர், என்னை தீர் என்னுடைய வலிகளையெல்லாம் என்னுடைய குறைகளையெல்லாம் நீக்கப் போகிறவர். நாம ஓடணும் அப்படின்றது தான் இந்த தீவன தொட்டி. அவர் எல்லோருக்கும் வாழ்வு தரக்கூடிய அப்பமா வந்திருக்கிறாரு அப்படின்றது தான் செய்தி.
எல்லோருக்கும் வாழ்வு தரக்கூடிய அப்பமாக, உயிருள்ள வார்த்தையாக அங்கே வந்திருக்கிறார். உணவாக வந்திருக்கிறார். உணவாக வந்து எங்கள் உயிர் காக்கும் தெய்வமே என்கிற ஒரு பாடல், பழைய பாடல், அழகாக இருக்கும். பிறர் வாழவே அவர் வந்திருக்கிறார். நம்ம எல்லாரையும் வாழ வைக்கிறதுக்காக வந்திருக்கிறார். அப்போ இந்த கிறிஸ்மஸ் இருக்கிற சூழல்களை மாற்றி அமைக்க நமக்கு ஒரு வாய்ப்பு. யாரெல்லாம் குடியில போய் பார்க்குறீங்களோ, பார்க்குறோமோ, பார்த்துட்டு நல்லா இருக்குதுல்ல அப்படின்னு சொல்லிட்டு போறதுக்கு அந்த குடில் போடலை. எவ்வாறு அந்த இடையர்களுடைய வாழ்வு மாற்றம் பெற்றதோ, வயல்வெளியிலே கிடை காத்து கொண்டிருந்த அந்த இடையர்களுடைய வாழ்க்கை மாற்றம் பெற்றதோ, அதுபோல நம்முடைய வாழ்க்கை இந்த குடில்ல பிறந்திருக்கிற இயேசுவை பார்க்கிற பொழுது மாறணும். கொஞ்சம் நம்முடைய மனசு மாறணும். கல்லான மனசு மாறணும். இருளான இருள் விலகணும். பாவங்கள் விலகணும். இது எல்லாம் தான் இந்த செய்தி நமக்கு தருகிறது. தாமஸ் டார்சி நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன் இல்லையா? அந்த மனிதரை போல பாருங்கள். நாம் ஆண்டவரிடத்தில் கேட்க வேண்டும், என்னுடைய கரங்களை இறுக பற்றிக்கொள் என்று கேட்கக்கூடிய நாள் இது. பிறந்திருக்கிற அந்த குழந்தையை பார்த்து, அது சாதாரண குழந்தை இல்லை, மாறாக ஏசாயா சொல்வது போல அந்த குழந்தை யாரு? வியத்தகு ஆலோசகர், வலிமைமிகு இறைவன், என்றுமுள்ள தந்தை, அமைதியின் அரசர். எனவே அந்த குழந்தையினுடைய கரங்களை நாம் பற்றி கொள்ள வேண்டும். இருளிலிருந்து ஒளிக்கு வர இறைவன் பிறந்திருக்கிறார். என்னுடைய துன்ப துயரங்களை மாற்றி அமைக்க இறைவன் பிறந்திருக்கிறார். மூன்றாவது, கடவுள் என்னை விட்டுவிடவில்லை, எல்லாம் சரியாகட்டும் அப்புறமா நான் வரேன் அப்படின்னு காத்துட்டு இருக்காம, நான் என்னுடைய துயரத்தை பார்த்து உடனே அவர் இறங்கி வந்த நாள் இந்த நாள். இந்த வார்த்தைகளுடைய இறை வார்த்தைகளுடைய பின்னணியில அவர் எவ்வாறு தன்னை நம்மோடு பகிர்ந்து கொண்டாரோ அதுபோல நம்மை நாம் பிறரோடு பகிர்ந்து கொள்ள வேண்டும். நம்மிடத்தில் இருக்கிறவற்றை பகிர்ந்து கொள்ள வேண்டும். அதனால தான் கிறிஸ்துமஸ் நேரத்தில் நிறைய பரிசு பொருட்களை நாம் கொடுத்து கொண்டிருக்கிறோம். குறிப்பாக ஏழைகளுக்கு. இன்னும் கூட நீங்கள் கொடுக்கலாம், நிறைய கொடுக்கலாம். கடவுள் உங்களை நிறைய ஆசீர்வதிச்சிருக்கிறார். அந் கடவுள் என்னை ஆசீர்வதித்திருக்கிறார் என்று எந்த குடும்பம் எண்ணுகிறதோ அந்த குடும்பம் நிறைய பரிசுகளை, பொருட்களை கொண்டு வந்து ஏழைகளோடு பகிர்ந்து கொள்வார்கள். கடவுள் எனக்கு கொடுத்திருக்கிறார், இல்லை நான் தான் சம்பாதிச்சிருக்கிறேன்னு எண்ணுகிறவர்கள் சேர்த்து வைக்கத்தான் துணிவார்கள். கடவுள் எனக்கு கொடுத்திருக்கிறார், எனக்கு கொடுத்திருக்கிறத நான் பகிர்ந்துக்கணும் என்று உணர்வு உள்ளவர்கள் பகிர்ந்து கொண்டே இருப்பார்கள். அன்பு பிரியமானவர்களே, ஏழைகளில் நாம் இறைவனை காண வேண்டும். நிச்சயமாக அதுதான் இந்த விழாவும் நமக்கு சொல்லித் தருகிறது. ஏழைகளில் இந்த விழாவை நாம் கொண்டாட வேண்டும். ஆண்டவர் இன்னைக்கு தருகிற செய்தி anjatheergal என்று சொல்கிறார். இருளை பற்றி நாம் பார்த்தோம். அந்த இருள் இருந்து கடவுள் நம்மை வழிநடத்த அவர் ஒளியாக வந்திருக்கிறார் என்று நாம் பார்த்தோம். அன்பு உறவுகளே, எல்லோரும் கண்களை மூடி செபிப்போம். தாயும் தந்தையுமான கடவுளே, இயேசு ஆண்டவரே, இந்த முடிய பிறந்த நாள் பெருவிழா நாளிலே எனக்காக நீர் பிறந்திருக்கிறீர் என்பதை நான் எண்ணி உளமகிழ்கிறேன். இடையர்களுக்கு, எளிமையான மனிதர்களுக்கு உம்முடைய முதல் நற்செய்தியை கொடுத்தீர். என் வாழ்க்கையிலும் கூட முதன்மை இடம் என்பது இந்த ஏழைகளுக்கு கொடுக்க வேண்டும். என்னை விட பின் தங்கியவர்களுக்கு என்னுடைய முதன்மை இடம், முதன்மை உரிமைகளை தர எனக்கு கற்றுத்தாரும். என்னுடைய ஆலயத்திலும் நான் வாழும் இடங்களிலும் இந்த பின்தங்கியவர்களை பற்றி, பாதிக்கப்பட்டவருடைய உரிமைகளை பற்றி எண்ணவும் பேசவும் எனக்கு கற்றுத்தாரும். எல்லாம் வல்ல இந்த உம்முடைய பிறப்பு விழா நல்ல நாளிலே உலக மக்கள் அனைவருக்கும் மகிழ்ச்சியை நீர் கொடையாக கொடுத்து அவர்கள் அஞ்சாமல் வாழ்க்கையை வாழ கிருபை தாரும். நன்றியோடு செபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன். உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினுடைய பிறப்பு பெருவிழாவின் வாழ்த்துக்களை பாசத்தோடு தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் நாம் சந்திப்போம். எனவே அன்பு பிரியமானவர்களே, சந்தோஷமா இருங்க, தைரியமா இருங்க, anjatheergal. அதன் செய்தி anjatheergal. நமக்கு மெசியா பிறந்திருக்கிறார். இனி நம்முடைய வாழ்க்கையில ஒரு மாற்றம் வரும். அந்த மாற்றத்தை நோக்கி நடைபோடுவோம். சந்திப்போம்.